திராவிட மாடல்ங்கிறது என்னன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததா வாய மூடிக்கும், ஐஐடியில் நடந்ததா ஊரையே கூட்டு, இவ்வளவுதான் திராவிட. கேவலமான ஒரு விஷயத்த திராவிட மாடல்னு சொல்லிட்டு போயிடலாம். திராவிட மாடல்லாம் உலகம் பூரா பரவிச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மருந்தே இருக்காது. சித்தத்திலையும் மருந்து இருக்காது, எதுலையுமே மருந்து இருக்காது. நாம தான் ஜாக்கிரதையா. சமூக வீடியோல பரவினவன தப்புன்னு சொல்லிட்டு நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்ப அந்த எஃப்ஐஆர் பரவலாக்கின எத்தனை பேரை நீங்க தூக்கி அரெஸ்ட் பண்ணீங்க? அங்கதான் நீங்க மாட்டிக்கிறீங்க. அப்ப அந்த எஃப்ஐஆர் பரவலாக்கினதெல்லாம் ஆள். எதேதோ ஒரு விஷயத்துக்கு செய்ய தெரிந்த உங்களுக்கு இங்க அவ அவ வந்து தைரியமா வந்து பேசியிருக்கா, அதை மீறி நீங்க அதை மறைக்க நினைக்கிறீங்க, யாரையோ காப்பாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த அரசியல் கேவலம். சவுக்கால தன்னை அடித்து கொண்டதன் மூலமாக அதை ஒரு செய்தியாக்கி அந்த செய்திக்கு பின்னாடி இருந்த காரணத்தை சொல்லி அந்த காரணம் அந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். நிதியமைச்சர் பட்ஜெட் போடுவார், தினத்தந்தியில் அடுத்த நாள் பீடி விலை விலை உயர்ந்ததுன்னு வரும். அவன் பிரச்சனை அதுதான். Detergent, shampoo, coffee, toothpaste, mineral water, washing machine, restaurant எல்லாத்துக்குமே முப்பதை வந்து பதினெட்டா மாத்திருக்காங்க. இதை பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு துணி இருந்ததா? பெட்ரோல் விலையினாலதான் எல்லாம் ஏறிச்சுன்னு பேசுவான். திராவிட கழகம் திமுக இருந்து நிறைய பேர் டிவில வந்து உட்காந்து பேசுவாங்க. இன்னைக்கு ரெண்டரை வருஷமா பெட்ரோல் விலை ஏறல, இப்ப வாயே திறக்க மாட்டேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திராவிட மாடல் தான் இந்தியாவிற்கே முன்மாதிரியான மாடல். தமிழகம் தான், அதாவது திமுக ஆட்சி தான் இந்தியாவிற்கே முதல் மாநிலமாக இருக்கு, திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு எந்த ஒரு வாய் திறக்காம அமைதியா மௌனமா இருக்கிறத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதே ஐஐடியில் நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதான் ஸ்டாலின். திராவிட மாடல்ங்கிறது என்னன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததா வாயை மூடிக்கோ, ஐஐடியில் நடந்ததா ஊரையே கூட்டு, இவ்வளவுதான் திராவிட மாடல். நீ மாட்டினியா பதுங்கிக்கோ, ஒதுங்கிக்கோ, ரொம்ப கூனி குறுகி உட்காந்துக்கோ, முடிஞ்சா ஜமகாலத்தை தலையில் போட்டுன்னு படுத்து தூங்கு, பேடி மாதிரி நடந்துக்கோ, நீ மாட்டிட்டா. அதே அடுத்தவன் மாட்டினானா அப்படியே சாணக்கியர் மாதிரி, டைகர் ரங்காச்சாரி மாதிரி அப்படி பந்தாவா நியாயம் தர்மம். கேவலமான ஒரு விஷயத்த திராவிட மாடல்னு சொல்லிட்டு போயிடலாம். சிம்பிளாக சொல்கிறதுங்க. நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, இந்தியா பூரா திராவிட மாடல் பரவி இருக்கு. கண்டிப்பாக பரவி இருக்கு. ஒரு கோடி அறுபது லட்சம் பேரை மட்டும் ஐம்பத்தி எட்டு சீட்டில் ஒரு கார்டை கொடுத்து உனக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜூன் மாதத்துலேருந்து ஜூலை மாதத்துலேருந்து வந்துரும்னு சொல்லி கார்கேவும் ராகுல் காந்தியும் கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த கார்டை வாங்குறதுக்கு அவங்க ஒரு க்யூவில் நின்றாங்க இல்லையா, அதுக்கு ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ கொடுத்து குறிப்பிட்ட மதம் சார்ந்த சகோதரிகளை மட்டும் கரெக்டாக அழைச்சிட்டு வந்து பண்ணாங்க பாருங்க, அதுதான் திராவிட மாடல். அதனால தான் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தேழு சதவீதம் ஊற்றி மூடி இருக்க வேண்டிய காங்கிரஸ் தொண்ணூத்தொம்பதுக்கு வந்தது, நம்பர் ஒன்.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறத ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாங்க. உண்மையிலே இது அவங்களோடது இல்லை. இது வந்து கமலஹாசன் ஐயா ஒரு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தார், அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் இந்த உங்களோட நான் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி கமலஹாசன் ஐயா வந்து இந்த கிராம சபை கூட்டங்கள்லாம் நடத்தணும்னும் போது நான் நடத்துகிறேன் பாருன்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை கிராம சபை மாதிரி நடத்திட்டு இப்போ கிராமமாவது சபாவாதுன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியான அரசியல்லாம் இந்தியா பூரா என்ன உலகம் பூரா பரவினதுனால ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ட்ரம்ப்பும் பைடனும் கேவலமாக திட்டிக்கிட்டாங்க. அதாவது ஆசிரியரை விட மாணவர்கள் எவ்வளோ கேவலமாக நடந்துக்க முடியுங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். திராவிட மாடல்லாம் உலகம் பூரா பரவிச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மருந்தே இருக்காது. சித்தத்துலேயும் மருந்து இருக்காது, எதுலேயுமே மருந்து இருக்காது. நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். anna university யில் நடந்தது எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதில் வந்து நீங்கள் ஒரு கட்சிக்காரரை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுடைய பொழப்பு. ஜாஃபர் சாதிக் மாதிரி பெரிய லெவலில் மாட்டின உடனே கபால்னு இதுலேருந்து ட்விட்டர்லேருந்து படத்தெல்லாம் தூக்கிடுவீங்க, ரிப்பப்ளிக் டேக்கு நீங்கள் கொடுத்த மரியாதையை தூக்கிடுவீங்க, கட்சியிலேருந்து தூக்கிடுவீங்க. அப்படியே போய் நான் சொன்னேன் இல்லையா, ஜமக்காலத்தில் போய் பேடி மாதிரி பதுங்கி ஒதுங்கி இந்த காலில் அந்த தொட்டா நமக்கு இதுவாகிக்கும், அது ஏன்னா கபடி பூச்சி அந்த ரேஞ்சு சுருங்கும் பாருங்க, அந்த ரேஞ்சில் சுருங்கி படுத்துருவாங்க. எஃப்ஐஆரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு வித்தியாசம் சொல்கிறேன். எஃப்ஐஆரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, உங்கள் தப்பு இல்லைன்னு வச்சுப்போம். ஐயா அதை இன்டர்நெட்டில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, பிஎன்எஸ்ல கொண்டு வந்துட்டீங்க, அதனால் அது எங்களுக்கு தெரியாமல் வந்துருச்சு, நாங்கள் ஒன்றும் சொல்லணும்னு நினைக்கல, எங்களால் பொய் சொல்லியே சமாளிக்க முடியும், எஃப்ஐஆர் எல்லாம் வச்சு சமாளிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் சொல்லியிருந்தாலும் அதை பரவலாக்கினா இல்லை, அதை வந்து வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ட்விட்டர் மூலமாகவோ அல்லது Facebook மூலமாக பரவலாக்கினா அவனை தூக்கி உள்ளே போடணுமா வேண்டாமா? இப்போ ஒரு பெண் வந்து கல்லை தூக்கி ஸ்டாலின் ஐயா மூஞ்சில டங்குன்னு அடிக்குது, அதுக்கு பாவம் அந்த கல்லை தூக்குற அளவுக்கு அதுக்கு சோறு போட்டிருக்காங்க, அது வேற விஷயம்.
அவங்களோட செப்பலை கழட்டி அடிக்கிறாங்க.
செப்பல் கேட்டு அடிச்சாங்களா? ஓகே, நான் ப கல்லுன்னு நினச்சிட்டேன். ஓகே, அடிச்சிட்டாங்க.
செப்பலையும் மண்ணையும் வாரி
நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, அந்த வீடியோ பரவலாக்கின ஒருத்தனை தூக்கி உள்ளே போடுறீங்க. இது நியாயம் தானே? அந்த அம்மா அடிச்சது ஐயா நாங்கள் பார்த்துக்குறோம், இருபதாயிரம் கொடுத்தா அந்த அம்மா எனக்கு ஓட்டு போட்டுரும், இல்லை வேற ஏதோ வீட்டில் அவங்க புருஷனுக்கு கரெக்டாக சரக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துட்டு எனக்கு ஓட்டு போட்டுருன்ட்டு நீங்கள் கேவலப்படுத்திருங்க. சமூக வீடியோவில் பரவினவனை தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த எஃப்ஐஆரை பரவலாக்கின எத்தனை பேரை நீங்கள் தூக்கி அரெஸ்ட் பண்ணீங்க? அங்கே தான் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. அப்போ அந்த எஃப்ஐஆரை பரவலாக்கினதெல்லாம் அவன் ஆள், கரெக்டா? ஸோ இதுதான் திராவிட மாடல். கேவலமான ஒரு விஷயம், அது வந்து அருவருப்பான ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஒரு பேரெல்லாம் வேற வச்சு நம்ம இப்போ கங்கை ஜமுனை ச ஜமுனா சரஸ்வதினா அதில் அர்த்தம் இருக்குது. கூவத்துக்கெல்லாம் பேர் வச்சா என்ன பேர் வைக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு திராவிட மாடல்னு சொல்லாதீங்க. anna university விஷயத்தில் நடந்ததை ஸ்டா annamalai ஐயா எடுத்துட்டு கொண்டு போனதனுடைய நோக்கமே, ஒரு பெண்ணுக்கு தவறு நடக்கிறதுங்கிறது உலகம் பூரா நடக்கலாம்.
உத்தரப்பிரதேசில் வந்து ஒரு பெண்ணுக்கு நடந்ததுன்னு உடனே ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. இங்கேருந்து கனிமொழி வேற உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. நல்ல வேளை அதுக்குள்ளே சடலம் எடுத்துட்டாங்கன்னு உடனே திருப்பி வந்துட்டாங்க, போகலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இவங்க உத்தரப்பிரதேச மேப்லாம் போட்டு போயிருப்பாங்க மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கு. இந்த வேலையெல்லாம் எதேதோ ஒரு விஷயத்துக்கு செய்ய தெரிந்த உங்களுக்கு இங்கே அவன் அவ அவ வந்து தைரியமாக வந்து பேசியிருக்கா. அதை மீறி நீங்கள் அதை மறைக்க நினைக்கிறீங்க, யாரையோ காப்பாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அரசியல் கேவலமானது. இவ்வளவுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மற்றபடி அதை annamalai ஐயா மிக சிறப்பாக எடுத்துட்டு போனார். அதாவது சவுக்கால தன்னை அடித்து கொண்டதன் மூலமாக அதை ஒரு செய்தியாக்கி அந்த செய்திக்கு பின்னாடி இருந்த காரணத்தை சொல்லி அந்த காரணம் அந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். இந்த பாட்டெல்லாம் பாடுவார் ஒருத்தர், குடியெல்லாம் இருக்கக்கூடாது ஒழிச்சிடணும்னு ஒருத்தர் பாடுவார். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, எந்த டாஸ்மாக்கில் போய் உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அந்த ஆள் திடீர்னு டவரில் ஏறினார். டவரில் ஒரு ஆள் ஏறிட்டான்னு உடனே அது பெரிய செய்தி ஆகிடும். அட்லீஸ்ட் அந்த ஏர்டெல் சம்மந்தப்பட்டவங்களாவது அதை பெரிய செய்தியாக மாற்றுவாங்க நாளைக்கு பாதுகாப்பு கேட்கறதுக்கு. அந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ண வேண்டிய அவசியம் வருது. ரொம்ப கேவலமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க ஸ்டாலின் ஐயா. மூத்த பத்திரிகையாளர் மணியெல்லாம் உங்களை திட்டுறாரு அப்படின்னும் போது அது எவ்வளோ மோசமாக இருக்கும்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது.
மத்திய அரசாங்கத்தை பத்தி இங்க ஒரு விமர்சனம் போயிட்டு இருந்தது. இவங்க என்ன பாப்கார்னுக்கு கூட gst கொண்டு வராங்க, இந்த மத்திய அரசாங்கம் எதுக்கு தான் gst கொண்டு வர மாட்டாங்க, நாங்க எவ்வளவுதான் gst கட்டிட்டு இருக்கிறது அப்படியான்ற அப்படின்ற மாதிரியான மத்திய அரசாங்கத்து மேல வைக்கக்கூடிய இந்த gst குறித்தான குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஸ்ரீராம் சேஷாத்ரி ரொம்ப அருமையாக அதை பற்றி பேசியிருக்காரு. நிதியமைச்சர் பட்ஜெட்டை போடுவார், தினத்தந்தியில் அடுத்த நாள் பீடி விலை விலை உயர்ந்ததுன்னு வரும். அவன் பிரச்சனை அதுதான். நீ என்னமோ பண்ணு, காருக்கு ஏத்துனியா லாரிக்கு குறைச்சியா, அதெல்லாம் உன் பிரச்சனை. பீடி விலை உயர்ந்தது, இதுதான் தலைப்பாகவே வரும். அந்த மாதிரி அன்னைக்கு நடந்ததில் கிட்டத்தட்ட முப்பது பொருட்கள் மன்மோகன் சிங் ஐயாவுடைய காலத்தில் சானிட்டரி பேட்ஸுக்கு வந்து பதிமூணு பர்சன்ட் இப்போ இல்லை. ப பெயிண்ட்டுக்கு வந்து முப்பது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இப்போ. ஃபுட்வேருக்கு செருப்புக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் இப்போ பன்னெண்டு percent. Detergent, shampoo, coffee, toothpaste, mineral water, washing machine, restaurant எல்லாத்துக்குமே முப்பதை வந்து பதினெட்டாக மாற்றிருக்காங்க. இதை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ துணி இருந்ததா? பாப்கார்னை பற்றி உத்தரப்பிரதேசிலேருந்து ஒருத்தர் வந்து அங்கே ஒரு பிரச்சனை இருந்த வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் நொறு நொறுக்கு தீனின்னு சொல்கிறீங்களா இல்லை சாப்பிட்ற ஐட்டம்னு சொல்கிறீங்களான்ற கேள்வியை கேட்க, உப்பு போட்டிருந்தா அது வந்து நொறுக்கு தீனி, ஸ்வீட் போட்டிருந்தா அதை வந்து இந்த ஐட்டம்னு சொல்ல, அதுக்கு காரணம் உலக அளவில் எங்கேயுமே ஸ்வீட் கண்டென்ட்டை சேர்த்தா அதுக்கு வந்து தனியாக பெரிய டேக்ஸ் போடுவாங்க. அதை ஒழிக்கிறதுக்காகவே, அது பரவலாக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அதுக்கு பெரிய டேக்ஸ் போடுவாங்க. இப்போ உங்கள் போலீஸ்காரர் ஒருத்தர் உங்களை பிடிக்கிறாரு, உங்களுக்கு நல் உங்களை பார்த்தா அவருக்கு நல்லவர்னு தெரியுது, அப்போ அவர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுங்குவார்.
நீங்கள் என்ன யோசிப்பீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக இரநூறு ரூபாய்க்கு நான் ஹெல்மெட்டே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கே பேசிட்டு வெளில வருவீங்க. அதே நானாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என்னை பார்த்த உடனே அவருக்கு என்ன பெரிய கேடின்னு தெரிஞ்சிடும். அவர் வந்து ஐநூறுரூபா கேட்பார் என்கிட்ட. ஆனால் பார்த்தா தெரியுது இல்லையா, அவன் பெரிய ரவுடிக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும், ஐநூறுரூபா கேட்பார். நான் என்ன நினைப்பேன்னா, ச்சே இன்னைக்கு சரக்கு அடிக்கிறதே போச்சு, நாளைக்கு மாட்டினா நாளைக்கு சரக்கும் போயிடும். இதுதான் வித்தியாசம். ஒரு டேக்ஸ் போடுறதுனுடைய நோக்கம் நல்லவங்களை திருத்துறது, கெட்டவங்களை தொலைதுன்னு விடுறது. அந்த கெட்டவங்க கூட திரும்ப திரும்ப மாட்டான், கடைசி வரைக்கும் திருந்த மாட்டான். அதான் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. அப்போ இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸுக்கெல்லாம் காஸ்ட் வருது அப்படின்னு பேசினாங்க. இது அங்க பேசப்பட்ட நிறைய விஷயங்களினுடைய ஒரு துளி. எனக்கு gst சம்பந்தமா பேசுறவங்க வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நான் ஒரு பொருளை ரேஷன் கடையில் வாங்கினேன், மளிகை கடையில் வாங்கினேன், ரிலையன்ஸில் வாங்கினேன், மாலில் வாங்கினேன். ஒரு பொருள் வச்சுப்போம், மால்னா இப்போ லூலு மால் அந்த மாதிரி வாங்கினேன். இந்த நாலுத்துல ஏதேதோ டேக்ஸ் வந்திருக்கும். இதில் ஒரு டேக்ஸ், அதில் ஒரு டேக்ஸ், அதில் ஒரு டேக்ஸ், அதில் ஒரு டேக்ஸ் வந்திருக்கும். இந்த டேக்ஸை விட இன்னைக்கு ஏதாவது ஒரு பொருளுக்கு அரை சதவிகிதம் வரி வந்து ஏறி இருக்கா, அதை பாருங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா, ஐயா இந்த இந்த இதுக்கு டேக்ஸ் இருந்தது, உடனே இந்த யூஸ்டு கார்ஸை கொண்டு வருவாங்க. யூஸ்டு கார்ஸுங்கிறது இப்போ நான் ஒரு காரை பயன்படுத்திக்கிட்டே வந்துட்டு அதுக்கு டிப்ரிசியேஷன்லாம் கிளைம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அதை அதிக விலையில விற்கிறேன். நீங்கள் ஒரு காரை வந்து சந்து பந்துலெல்லாம் ஓட்டி இந்த பேரணியெல்லாம் தாண்டி விஜயகாந்த் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, கோயம்பேட்டில் போய் நீங்கள் சின்ன பின்னமாயிருப்பீங்க, கார் நாசமாக போயிருந்திருக்கும். அதே கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேரை கொண்டவனுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க, அங்கே காரை சர்ன்னு ஓட்டிட்டு வந்திருப்பீங்க. இப்படி பல இன்னல்களுக்கு நடுவில் அந்த காரை ஓட்டிட்டு வர்றீங்க. ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு ஒருத்தன் கேட்குறான், நீங்கள் விற்கிறீங்கன்னா உடனே டேக்ஸ் வருமான்னு கேட்டால் வராது. நிறைய இது வந்து எதுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு கார் கம்பெனி என்ன பண்ணுது, இப்போ மாருதி எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாருதி வந்து தன் தான் தன் தானே கார் வாங்குது, தானே காரை வாங்குது. ரெண்டு லட்ச ரூபாய் கார் வச்சுக்கோங்க, அதை வந்து காரை வாங்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கும். அதை திருப்பி ரீமாடல் பண்ணிட்டு அது வந்து ரெண்டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்குதோ அல்லது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கணும், அங்கே நான் டேக்ஸ் கொண்டு தான் ஆகணும். இப்படி எதுக்காக அதை செய்யணுங்கிறது புரியாமல் வளரக்கூடாது. நம்பர் ஒன். முதல் கேள்வி என்ன கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் மளிகை கடையிலையோ அல்லது மால்லையோ அல்லது ரிலையன்ஸ் அந்த மாதிரியான க பிராண்டட் ஷாப்லேயோ அல்லது தெருவுலையோ வாங்கியிருந்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த டேக்ஸோட இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு பொருளுக்கு அரை சதவிகிதம் வரி அதிகமாக இருக்கா அப்படின்றது முதல்ல பேசு. விலைவாசியும் வரியும் குழப்பிக்காதீங்க.
பெட்ரோல் விலையினால தான் எல்லாம் ஏறுச்சுன்னு பேசுவான். திராவிட கழகத்தில், திராவிட கழகம் திமுகலேருந்து நிறைய பேர் டிவியில் வந்து உட்காந்து பேசுவாங்க. பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலைன்னு அப்படியே பேசிக்கிட்டே இருப்பான். எதுக்கு எடுத்தாலும் பெட்ரோல் விலை அப்படின்னு பேசிட்டு இருப்பான். இன்னைக்கு ரெண்டரை வருஷமா பெட்ரோல் விலை ஏறல, இப்போ வாயே திறக்க மாட்டான். எந்த பொருளுக்காவது விலை குறைஞ்சிருக்கான்னு கேட்டு பாருங்க அவங்ககிட்ட. ஐயோ பெட்ரோல் விலை தான் ரெண்டரை வருஷமா ஏறல, நீ எதையா குறைச்ச அப்படின்னு கேட்டு பாருங்க, வாயே திறக்க மாட்டான். ஏன்னா இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி தான் பேசுவோம். டிவிக்கு வந்து அதுதான் பேசும். பாவம், அறிவு கிடையாது. அடிப்படையில் சொன்னால் பொது அறிவு கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த gst அப்படிங்கிறது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுடைய எண்ணெயை விட, அதாவது தொண்ணூறுனுடைய கிட்ஸ் யாராக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நாம் கட்டின டேக்ஸ் வந்து அரசுக்கு போய் சேர்ந்ததே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. நூறு பேருக்கான பில்லு போட்டால் இருபது பேருக்கான பில்லு தான் கணக்கில் வரும். மீதி எண்பதனுடைய வரியும் சேர்த்து இவன் சாப்பிட்ருவான் சாப்பிட்ருவான். ஆனால் அந்த பிராண்டட் வருது பாருங்க, இந்த கோல்கேட்டு அந்த மாதிரிலாம் வாங்கினான்னா அதுக்கு வேற வழி இல்லை, ஏன்னா அவனே போடுவான் போடுவான். ஆனால் gst வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படி தப்பிக்க முடியாது. நீங்கள் வந்து நூறு பில்லு வாங்கிட்டு இருபது பில்லை மட்டும் கணக்கில் காட்டிட்டு ஏமாத்துனீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு சப்ளையராக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து இன்னாருக்கு வந்து இவ்வளோ மூட்டை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டா உங்களை வந்து பிடிச்சி போயிட்டே இருப்போம். அப்போது பதினெட்டுலேருந்து வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது அதிகமாகுது. அதனால தான் இன்றைக்கி நலத்திட்டங்கள் கொடுக்க முடியுது. ஐ ஐம்பது அறுபது வருடங்களாக காங்கிரஸ் ஆட்சி செய்துட்டு எண்பத்தி நாலு வரைக்கும் செய்யாத பல விஷயங்களை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அது விளக்காக இருந்தாலும், கழிப்பறையாக இருந்தாலும், மின்சாரமாக இருந்தாலும், கேஸாக இருந்தாலும், மானியமாக இருந்தாலும் எல்லாம் கொடுக்க முடிஞ்சதுக்கு காரணமே வரிகள் சரியாக அரசிடம் போய் சேருகிறது. உங்கள் கொள்ளு தாத்தாவோ அப்பாவோ தாத்தாவோ ஏன் நீங்களோ கூட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கட்டின வரியெல்லாம் சுவாகா தான் ஆச்சு. குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவங்க தான் அந்த வியாபாரத்தில் நிறைய இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டு முடிச்சாங்க. உங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு லஞ்சம் கொடுத்து அது பண்ணி இது பண்ணி எல்லாத்துக்கும் அதே தான் வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை இன்னைக்கு நீங்க பண்ண முடியாது. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு gst நியாயம் நியாயம் இல்லைங்கிறதெல்லாம் பேசுங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
வணக்கம்.